ரெண்டாவது வந்து தீ வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லையா? தீ தடுப்பு பாதை உருவாக்கி, சரியான தீ தடுப்பு பாதை உருவாக்கி தீ பிடிச்சிக்கிட்டு எரிஞ்சாலும் அது அந்த எரிஞ்ச பகுதிக்குள்ளேயே அடக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் போட்டது. ஸோ நம்மளும் அதை தப்பு தப்பாக தப்பு பண்ணி தான் கற்றுக்கிட்டது. முதல்ல உனக்கு அப்பெல்லாம் இருந்தேன்னு தெரியல, தீ தடுப்பு பாதை முதல்ல போடும்போது பத்து அடி பதினஞ்சு அடியெல்லாம் போட்டு இருந்தாங்க. பதினஞ்சு அடியில் நல்லா எரிஞ்சு எரியும் போது பத்து அடி எரியும் போது அப்படியே தாவிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி இப்போ நம்ம ஒரு பத்து வருஷமாக கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கோம். பத்து மீட்டர் முப்பத்தஞ்சு அடி இருக்கணும். முப்பத்தஞ்சு அடி இருந்தால் வாய்ப்பு அதுக்குள்ள நிற்கிறதுக்கு. அதுவும் நல்லா காற்றடிச்சதுன்னா அதுவும் போயிடும். ஆனால் அதுக்குன்னு நம்ம ஹைவே மாதிரி போட முடியாது. ஸோ ஒரு முப்பத்தஞ்சு அடிங்கிறது ஒரு சராசரியான இது, அதுக்கு எவ்வளோ செலவாகுது இல்லை. ஸோ அந்த மாதிரி அந்த எல்லா புல்லெல்லாம் எடுத்து தீத்தடுப்பு பாதைகள் வந்து மலை முழுக்க வந்து நேர்கோடு சாய்கோடு, அப்படி உச்சி பக்கத்தில் ஒரு ரிங்கு, நடுவில் ஒன்று, கீழே அந்த மாதிரி துண்டு துண்டாக்கி ஏஆர்எஸும் அந்த மாதிரி பணியை செஞ்சுட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தீ தடுப்பு பாதை விஷயத்தை அறிமுகப்படுத்தினது. மூணாவது வந்து அந்த தீ அணைக்கிறது வந்து திருவண்ணாமலைக்கே உரித்தான ஒரு ஸ்போர்ட்டுக்கு நேரமில்ல ஒரு விளையாட்டாக அறிமுகமானுச்சு. கோவிந்தாவும் குழுவும் பரசுராமன் இங்கே மாசிலாமணி இந்த குழுக்கள்லாம் சேர்ந்து தீ எப்போ பற்றிக்கிட்டு இருந்தாலும் போய் அணைக்கிறதுங்கிறது. அப்புறம் வந்து நம்ம கோயில் பின்னால் இருக்க சா சாமியார் எங்க அங்கே சேகர்னு ஒருத்தர் இருக்காரு, அவருடைய கும்பல், ஒரு நிறைய இளைஞர்கள் எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு ஒரு நூறு பேர்கிட்ட வந்துடுவாங்க. தீ வந்தால் இங்கே திருவண்ணாமலையுடைய லோக்கல் ஸ்போர்ட் மாதிரி தெரியுமோ தெரியாத பிடிச்சி அடிக்க வேண்டியது, ஒன்று பண்ண வேண்டியது. இப்போ கிட்டத்தட்ட இந்த இந்த ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து கொஞ்சமாக பிரபலமாகி வந்து கடந்த கடந்த பதினஞ்சு வருஷத்தில் எந்த தீயுமே அணைக்கப்படாமல் இல்லை. ஐயோ எரியுதேன்னு முந்திலாம் வந்து திருவண்ணாமலை தானே எரியும், அக்னி தீ அக்னி மலை எரியுது, சிவன் தானா எரியிறாரு இல்லை என்னமோலாம் நம்பிக்கை, அணைக்க முடியாதுங்கிற ஒரு ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல் எல்லாரும் நிறைய பேருக்கு அந்த அது எப்படி குழுவாக கொண்டு போய் ஒரு மரக்கிளையை பசும் கிளையை வெ வெட்டி நெருப்பை வந்து நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரே சமயத்தில் அடித்து ஆக்சிஜன் வராமல் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இது ஒரு பெரிய டெக்னிக். இது நம்ம போய் இந்த நம்ம தண்ணி இருந்து வச்சு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர்லாம் தூக்கின்னு போக முடியாது, புஷ்ஷன் காலி ஆகிடும். இது வந்து ரொம்ப நேரம் செயல் செயல் செயல்பட வேண்டிய விஷயம். சில ஃபயர்லாம் இருபத்தோரு மணி நேரம்லாம் அணைச்சிருக்கு, தொடர்ந்து இருபத்தோரு மணி நேரம்லாம். முதல்ல வந்து டைவர்சிட்டி, ரெண்டாவது தீ தடுப்பு பாதை, மூணாவது தீ அணைக்கிறது. இந்த மூணு செயல் வந்து இதை இயற்கையை திருப்பிட்டு அங்கேருந்து வளர்ச்சி பார்த்தீங்கன்னா வன வளர்ச்சி சூப்பராக போயிருந்தது. நீங்கள் மதன்லாம் சொன்னீங்கல்ல, மதன்லாம் எப்படி கலந்துக்கிட்டாருன்னா இந்த மதன் மதன் இன்னொரு ரோல் இருக்குது, அது அதையும் சொல்லிடுறேன். ரெண்டு விஷயம். இந்த மாதிரி தீ அணைக்க வரும்போது எல்லாருனாலையும் வேகமாக ஓடி போய் இந்த மாதிரி ப்ரூஸ்லி மாதிரி எல்லாரும் இருக்க மாட்டாங்க, நேராக டட்ட டட்ட ஓடி இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் புசு புசுன்னு மூச்சு வாங்கிட்டே பின்னால் போயிட்டு இருப்போம். நம்ம சப்போர்ட் குழு பின்னால் வேணால் கொஞ்சம் அப்படி நம்மளும் அடிப்போம். ஆனால் கீழே இருந்துக்கிட்டே வந்துட்டு திரும்பி வரும்போது தண்ணி சப்ளை பண்ணுறது, சாப்பாடு கொடுக்கறது, அந்த மாதிரி ஒரு சப்போர்ட் குழுன்னு சொல்லி நிறைய வளராங்க. இல்லை இல்லை ஸோ இந்த மதன் குழு வந்து நைட் ஒரு ஒரு நாள் ஒரு மணிக்கு அணைச்சிட்டு வரோம். பரோட்டா பரோட்டா ஐம்பது பரோட்டா வாங்கி பிளாட்ஃபார்மில் உட்காந்து சாப்பிட்றோம்.
அவர் வாங்கிட்டு வந்து வெயிட் பண்றாரு என்ன அது மாதிரி. ஸோ அவங்க அந்த மாதிரி பண்ண இன்னொரு மதன் பெரிய பண்ண பெரிய விஷயம் வந்து, இது நாங்கள் யோசிக்காத விஷயம், இந்த மதனால அறிமுகப்படுத்தப்பட்ட விஷயம் என்னன்னு கேட்டால், கன்சாமி அவர்களுக்கும் வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் பேர் அந்த தீபத்துல மேலே ஏறுவாங்கல்ல, அவங்க எல்லாம் அங்கங்க கொளுத்துவாங்க. அந்த ரெண்டு லட்சம் பேரையும் ஃபில்டர் பண்ணி தீப்பெட்டி இதெல்லாம் கொண்டு போய், கோவிந்தா என்ன பிளான் பண்ணியிருந்தாருன்னா, ஒரு நூறு பேரை மலை மேலே வச்சு தீபம் சமயத்தில் ஒரு நூறு பேரை மலை மேலே ஏற்றி அணைக்கிறது, அணை தீ ஏற்பட்டால் அணைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பாரு. ஆனால் வருஷம் வருஷம் தீ வந்து கரெக்டாக தீபம் மேலே கொளுத்தும் போது இங்கே யாராவது கொளுத்தி விட்டு பக்தி பரவசத்தில் இவங்க கொளுத்தி விட்டுருவாங்க, எங்கேயோ எரியும், எல்லாம் ஓடுவாங்க, இதெல்லாம் கூத்து. மதன் சொன்னது ஏன் அணைக்க ஏன் ஏற்ற விடணும், போகிற மக்கள்லாம் ஃபில்டர் பண்ணிடலாங்க. அந்த மாதிரி ஒரு சிந்தனையே பெரிய சிந்தனை. ஏன்னா ரெண்டு லட்சம் மக்கள் மேலே போகிறாங்க, ரெண்டு லட்சம் மக்களை ஐயோ தீப்பெட்டி கொடு, இதை கற்பூரத்தை கொடு, இதை கொடுன்னு சொல்லி பிடுங்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஆனால் அவர் ஒரு அஞ்சு குழு செட் பண்ணி கீழே தரை தரையிலேருந்து மலையில் நுரையில இடத்துலேருந்து சந்தாசிரம் தாண்டுற வரைக்கும் ஒரு அஞ்சு குழு, அதில் நாங்கள்லாம் கலந்துக்கிட்டு நம்மளும் அதில் கலந்துக்கிட்டு அவங்க அவர் தான் மெயின் ஒர்க் பண்ணி அதில் ஒரு ஆறு ஏழு வருஷம் பண்ணோம். பயங்கர டயரிங்கான வேலை. கத்தால ஆறு மணி ஈவினிங் இருக்கும் எல்லாரையும் அது கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, தொட்டு போலீஸ் மாதிரி தொட்டு தொட்டு பார்க்கறது, ஜட்டிக்குள்ளே பாக்கெட் வச்சிருப்பான், பாக்கெட்டில் தீப்பெட்டி வச்சிருப்பான், அதெல்லாம் பிடுங்கிறது. ஆனால் அதுக்கப்புறம் தீ நல்லா கம்மியாச்சு. அது இன்னொரு ஆனால் மக்களுக்கு ஓரளவுக்கு புரிதலும் வந்துச்சு. நம்ம சொல்லுவோம் வந்து, நீங்கள் இது புனிதமாக கருதி நீங்கள் மேலே போகிறீங்க, அந்த மலையை காப்பாற்றுறது உங்கள் பொறுப்பு இல்லையா? ரொம்ப நன்றி ஐயா. நம்ம அந்த புரிதலும் போய் சேர்ந்துச்சு. ஸோ இது ஒரு ஸோ இந்த மூணு இதுவும் சேர்ந்து காடு உருவாக்க ஆரம்பிச்சிது. இதில் அங்கே தான் நம்ம பணியெல்லாம் இங்கே இதாகிடுது. பறவைகள் வர ஆரம்பிச்சது. குமார் இத்தனை வருஷமாக கணக்கு எடுத்துட்டு இருக்காரு, எப்போ எவ்வளோ பறவைகள் நம்ம ஆரம்பிக்கும் போது நான் ஒரு ஐம்பது அறுபது தெரிஞ்சிருக்குமோ நம்மளுக்கு குமார், ஐம்பது அறுபது இருந்திருக்கும். இப்போ வந்து இரநூத்தி முப்பத்தி ஏழா இரநூத்தி முப்பத்தி ஏழு வகை பறவைகளை வந்து நம்ம மலையும் மலை சுற்றி இருக்க பகுதியிலையும் கணக்கெடுத்திருக்கோம், புத்தகம் வெளியிட்டிருக்கோம். ஸோ அதில் வந்து காட்டில் அடர்ந்த காட்டில் பார்க்குற பறவைகள்லாம் இங்கே பார்த்துருக்கோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ரெட்டைவால் குருவிலேயே ஒரு நீல வாலோட தமிழ் என்ன அது துடுப்பு வால் கரிச்சான்னு சொல்லி ராக்கெட் டெயில் ராங்கோம்பாங்க.
துடுப்பு வாழ்க்கை.
அது ஒரு அடர்ந்த காட்டில் மட்டும்தான் வழக்கமாக பார்க்க முடியும். அதை வந்து இங்கே சில வருஷங்கள் வந்து வந்திருக்கு. அதாவது ஒரு மைக்ரேட்டரியாக வரும்னு வச்சுங்களேன். அது மாதிரி வந்து சில ரொம்ப ரேரான பேர்ட்ஸ்லாம் வந்து இந்தியன் ப்ளூ ராபின் பார்த்தோம். ஸோ வந்து நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான காடு தான் வர வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த பறவைகளுடைய இது இருக்குல்ல, விதைகளை உமிழ்றது. ஸோ அந்த நேச்சுரலாக இப்போ போயிட்டுருக்கு. இப்போ நாங்கள் போன வருஷம் நடும்போது நம்ம ஒரு கன்று வைக்கிறோம், சுற்றி பத்து கன்று தானாக வருது. அப்போது நானும் கோவிந்தம் பேசிக்கிட்டது வந்து இனிமேல் நம்ம மரம் வச்சு தான் ஆகணுமா, அந்த அவசியமா, இந்த அந்த ஸ்டேஜ் தாண்டிடுச்சு போல இருக்கு. இனி நம்ம வந்து இந்த தீயை அணைச்சா போதும். இப்போ நம்ம சிந்தனை என்னன்னு சொன்னால் இதுக்கு மேலே வந்து நம்ம போய் அங்கே நட்டுறதுக்கு ஆக்சுவலாக வேலை இல்லை. ஏன்னா அவ்வளோ இயற்கையாக உருவாகிட்டு இருக்கு. ஸோ நம்ம இப்போ ஆக்சுவலாக கொஞ்சமாக மலையை விட்டு விலகி வெவ்வேறு பகுதியில் நடலாம் அப்படின்னு சொல்லி அடிச்சுட்டு இருக்கு. இன்னொன்று நம்ம மெயினாக இப்போ பண்ணுறது என்னன்னு சொன்னால், காட்டில் பயோடைவர்சிட்டி ஸ்டடி பண்ணிகிட்ருக்கோம். பல்லுயிர் பெருக்கம், எத்தனை வகையான பாம்புகள் திருவண்ணாமலை மலையிலையும் மலை சுற்றி இருக்குது, பறவைகள் இருக்குது, பூச்சி, ஒவ்வொரு பூச்சி வகையும், நம்ம பட்டாம்பூச்சியாக இருக்கட்டும், இந்த நைட் நைட் என்ன விட்டல் பூச்சியாக இருக்கட்டும், எல்லா வகைகளும் எல்லா தவளைகள் எல்லாமே ஸ்டடி பண்ணி நம்ம என்னன்னு சொன்னால் இதெல்லாம் பெருகிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம அந்த மரநாய் சொல்கிறோம் இல்லையா, அதுலேயே ரெண்டு வகையான மரநாய் இருக்குது, முள்ளம்பன்றி இருக்குது, எறும்பு தீனி பேங்கோலின் இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ஒரு காடுன்னா என்னன்னு சொன்னால், மரம் வந்து காடு கிடையாது. மரம் வைக்கிறது வந்து ஒரு நம்ம நம்மளால் மனுஷனால் மரம் தான் வைக்க முடியும், காடு உருவாக்க முடியாது. அந்த காடு உருவாக்குங்கிறது வந்து எல்லா பல்லுயிர் பெருக்கமும் சேர்ந்து வந்து அந்த இணைந்து செயல்படும் போது தான் காடு. அது வந்து இயற்கையாக தான் நடக்கணும், அது நடந்தால் தான் நடக்கும், அது கொடுப்பனை இருக்கணும். அதுக்கு நம்ம அந்த அந்த செயலை பார்க்கறதுக்கு நம்மளுக்கு இங்கே பக்கத்தில் கவுத்தி மலை இருக்குது, ஜவாது மலை இருக்குது, ஆலம்பண்ணி மலை இருக்கிறதுனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெருகிட்டே இருக்குது. பறவைகளாக இருக்கட்டும், மான்களாக இருக்கட்டும், நம்ம காட்டு பண்ணி அங்கே போய், நம்ம நாட்டு பண்ணி அங்கே போய் காட்டு பண்ணி ஆயிடுது. அது அப்படியே இயற்கையில் கலந்துக்கிறாரு. அப்படியே ஃபெரல் ஃபெரல்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் இங்கே அப்படியே டவுன்லேருந்து அப்படியே போயிட்டு இருக்கோம், அங்கே போய் ஓய் அப்படின்னு ஒரு புலி மாதிரி கடிச்சிக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய தன்மை மாறி இங்கே நம்மகிட்ட ஃபெரலும் இருக்குது, இது காட்டு பண்ணியும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து காடுடைய தன்மை வர்றது. நல்லா மழை பெய்யுது, ஒரு சொட்டு தண்ணி அருவியில் இருக்காது. இப்போ முந்தியெல்லாம் காடு உருவாக்குறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சோன்னா ஜோன்னு ஓடும், ப்ரௌன் கலராக இருக்கும் தண்ணி. இருக்க கொஞ்சம் கொஞ்சம் மண்ணையும் அடிச்சிட்டு போயிடும், மேல் மண் அடிச்சிட்டு போயிடும். ஒரு காட்டாறு மாதிரி இருக்கும். மழை பெஞ்சிட்டு இருக்க பெஞ்சிட்டு இருக்க ஓடிட்டு இருக்கும். மழை பெஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஓடி தீந்துடும். இப்போ எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் பெஞ்ச பிறகு தெளிவாக தண்ணி அப்படியே ஊ ஊறி வருது. ஸோ அந்த நம்ம இப்போ மழை ஆரம்பிச்ச நாள்லேருந்து எத்தனை நாள் கழித்து முதல் ஊற்று மாதிரி கிளம்புது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ரெண்டாவது, மழை முடிஞ்சு எத்தனை நாளுக்கு அருவி தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்குது. வருஷா வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த காடுடைய அந்த ஊறுற தன்மை அதிகமாக அதிகம் அதிகமாக அதிகமாக அந்த அருவியோடைய ஓட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வந்து பல மாதங்களுக்கு ஸோ அப்படியே ஓடி வெவ்வேறு ஏரியா ரொப்பி இன்னும் தூர தூரம் போயிட்டே இருக்குது. இந்த பலன் இங்கே மரம் நடுறதுனுடைய பலன் வந்து இங்கேருந்து இருபது கிலோமீட்டர் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் இருக்க ஏரியெல்லாம் ரொம்பி அங்கே இருக்க நிலத்தடி நீர் அதிகமாகி ஸோ வந்து இது நம்ம கண்கூடாக பார்க்குறோம். ஒரு வன வளர்ச்சினா என்ன, ஒரு காடு உருவாக்குறதுனா என்ன, அந்த காடு உருவாக்குறதுனால என்ன பலன். ஸோ ஒரு பக்கம் சுற்றி இருக்க எல்லா கிராமத்துக்குங்களுக்கும் விவசாயிகளுக்கும் நிலத்தடி நீர் வந்து அதிகமாகி விவசாயம் மேம்படுது. இன்னொன்று வந்து இது வரைக்கும் அவ்வளோ இது ரிசர்ச் யாரும் பண்ணல, சரியான ரிசர்ச் பேப்பர் வரல. என்ன நான் நான் கண் கூட அப்சர்வ் பண்ணது வந்துட்டு இந்த மரம் இங்கே உருவானது, மலை வந்து இவ்வளோ பசுமையானது வந்து லோக்கல் கிளைமேட்டை மாற்றிடுச்சு. மைக்ரோ கிளைமேட்டுமாங்க. முந்திலாம் திருவண்ணாமலைனாலே வெயில் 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 எப்போவுமே எல்லாம் வேலூர் மாதிரி.
வேலூர் மாதிரி.
ஆனால் இப்போ இந்த இத்தனை இப்போ சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த சம்மரும் பாருங்கள், போன சம்மரும் பாருங்கள், அவ்வளோலாம் உங்களுக்கு தெரியாது, சம்மரும் தெரியாது. மற்ற மழையும் வந்து நல்லா இங்கே அதிகமாக பெய்யுது. இப்போ இங்கே சராசரியாக எழுநூறு மில்லிமீட்டர்னு சொல்லுவாங்க மழை. ஏன்னா ஆனால் வந்து எட்நூற்றம்பது, ஆயிரம், ஆயிரத்தி நூறு, நல்ல வருஷங்கள் ஆயிரத்தி நானூறு மில்லிமீட்டர் பெய்யுது. மழையோடைய அளவு வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து இப்போ ம மரங்கள் மூலமாக போகுது, நீ நீராவி போகுது, திரும்பியும் இங்கேயே வருது. ஸோ அந்த நம்ம அந்த க்ளவுட் ஃபார்மேஷனுங்கிறது இங்கேயே நடக்குது, நம்ம மலையிலே நடக்குது. ஸோ அதனால லோக்கல் ரெயின் பார்த்தீங்கன்னா அங்கங்கே உருவாகி அங்கங்கே பெய்கிற மழை வெப்பசலனத்தினால அது வந்து அதிகமாகிட்டே போகுது. ஸோ நம்ம சராசரி மழை அளவே அதிகமாக இருக்குது. ஸோ மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். இது வந்து ஒரு விஷயம். இப்போ ஒரே வகை மரங்களை வந்து எல்லா இடத்துலையும் பார்க்க முடியும். மாமா காடுனா எவ்வளோ வகையான காடுகள் இருக்குது. இப்போ மேற்கு தொடர்ச்சி மலைக்கே போகிறோம்னு வச்சுக்கோங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில் அடிவாரத்தில் இருக்க காடு வேறு, ஒரு ஆயிரம் மீட்டரில் இருக்கிற காடு வேறு, ரெண்டாயிரம் மீட்டரில் இருக்கிற காடு வேறு. அதே வந்து நம்ம ஐயாயிரம் அடிக்கு போயிட்டா, ஒரு மூவாயிரம் மீட்டர் கிட்ட, ரெண்டாயிரத்தி ஐநூறு மீட்டர் கிட்ட போயிட்டா அங்கே காடே கிடையாது. அங்கே வந்து கிராஸ்லேண்டு தான். அப்புறம் அந்த சோலை காடுகள்பாங்க, சோலா காடுகள்லாம் இருக்கும். ஸோ வந்து ஒவ்வொரு படிநிலைக்கும் வெவ்வேறு மாதிரி மரங்கள் இருக்கும். அங்கே அடிவாரத்தில் இருக்க மலை மரங்கள் ஈஸ்டர்ன் காட்ஸில் பார்க்கலாம். ஈஸ்டர்ன் காட்ஸில் கொஞ்சம் வெப்பம் அதிகம். ஆனால் இங்கே இதுக்குன்னே உரித்தான மரங்கள் இருக்குது. ஸோ நம்ம இங்கேயே பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலையில் ஒரு நாலஞ்சு வகையான Ecosystem பார்க்கலாம். கீழே வந்து இந்த முட்புதர் காடுகள்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி இருக்கும். அதுவே அருவி கிட்ட வந்து பசுமை மாறா மரங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து டோட்டலி அதுவும் நம்ம ஈஸ்டர்ன் காட்ஸில் நம்ம ஜவ்வாது மலை இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதாவது அருவியை ஒட்டி நீர் மருது, நீர் கடம்பை
இங்கே நம்ம நடும்போதும் அப்படி தான் நீரை ஒட்டி என்ன தாவரத்தை வைக்கணும், நீர் இல்லாத க கல்லாஞ்சரடுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இடத்துல என்ன மரம் வைக்கணும், பாறை கிட்ட என்ன வைக்கணும், இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது அந்த புரிதலோடு தான் கொஞ்சம்
அப்படிதான் நடுறோம்.
ஓ, அந்த செடிகளுக்கு ஏற்ற பாங்கு முறை.
மரம் வரும். ஆமாம், ஏற்கனவே அந்த இயல்பாக அது என்ன இருக்கும் அந்த
ஆமாம், ஒரு பத்து வகைகளாச்சு நீரை ஒட்டியே இருக்கும். இப்போ நம்ம ஜவ்வாது மலை போய் பார்த்தோன்னா நீர் மருதுலாம் பெருசாக வளர்ந்துருக்கும், எல்லாம் நீர் மருதுகள் எல்லாம் நீர் கடம்பைகள்லாம். ஆனால் வந்து அதே மாதிரி நம்ம நம்ம பாறைகள் மேலே அத்திகளே எவ்வளோ வகைகள் இருக்குது. ஸோ அந்த அத்திகள்லாம் வந்து பாறை மேலே வளர்கிறதுலாம் இருக்குல்ல.
விரலி.
ஒரு ஆக்சுவலி ஒரு ஆயிரத்தி நானூறு ஸ்பீஷிஸ் இருக்குது மொத்தம் உலகம் முழுக்க பார்த்தா. சிலதெல்லாம் கொடியாகவும் இருக்குது, சில புதராக இருக்குது, சில மரங்களாக இருக்குது. ஸோ ஒரு அதில் இங்கேயே வந்து ஒரு பத்து பதினஞ்சு வகைகள். சிலது காய் சின்னதாக இருக்கும், சிலது பெருசாக இருக்கும், சிலது பாறையில் வளரும், சிலது வேறு மாதிரி இடத்துல வளரும். அது மாதிரி ஒவ்வொன்றும் இலையோடைய இது. ஆனால் ஒவ்வொரு வகைக்கும் ஒரு குறிப்பிட்ட குளவியோடைய இது இருக்கும், ரிலேஷன்ஷிப் இருக்கும். அந்த குளவி தான் வந்து அதை இதை செய்யும், இனப்பெருக்கம். இந்த
அது அத்தி பூத்தா போலன்னு தமிழில் ஒரு பழமொழி இருக்குது.
ஆமாம் ஆமாம், பார்க்கணும்.
என்னென்னா அத்தி பூக்கும் நம்ம பார்க்க முடியாது.